நான் ஆர்டர் பண்ண பொருள் வேற, ஆனா எனக்கு அனுப்பின பொருள் வேற, இது ரொம்பவே நாற்றம் அடிக்குது அப்படின்னு சொல்லி anitha sampath அவங்க ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. வாங்க என்னாச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். பிக் பாஸ்க்கு அப்புறமா anitha sampath அவங்க நிறையவே வீடியோஸ் எல்லாம் அவங்களுடைய இன்ஸ்டாவிலயும் சரி அவங்களுடைய யூடியூப்லயும் சரி பதிவிட்டுட்டே இருக்காங்க. அந்த வகையில சமீபத்துல ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. அதுல அவங்க வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதிலா வேறு ஒரு பொருளை வந்து பிரபல நிறுவனம் வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அதுவும் ரொம்பவே மோசமான ஒரு பொருளை அனுப்பி வச்சிருக்காங்க. அதாவது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்க ஒரு புடவைய அனுப்பி anitha sampath அவங்களே அதிர்ச்சி ஆகுற அளவுக்கு இந்த ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. இவங்க ரொம்ப நாள் கழிச்சுதான் அந்த பார்சலையே பிரிச்சு பார்த்திருக்காங்க. இவங்க ரிட்டர்ன் செய்ய வேண்டிய டேட்டும் முடிஞ்சிருச்சு. இப்ப நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, இது ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. எனக்கு இதனால என்ன செய்யறதுன்னே தெரியலன்னு அந்த வீடியோல அவங்க பதிவிட்டிருக்காங்க. ஸோ வேற யாராவது பொருளெல்லாம் ஆர்டர் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.